ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான தக்காளி சேமியா தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். சேமியாவே பிடிக்காதுன்னு சொல்கிறீங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சிருந்தனா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் போட்டு விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானலில் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. தாளிப்புங்கிறதுனால கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டுருக்கேங்க. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா வழக்கம் போல் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு 5-6 பூண்டு உரித்து தட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம். எண்ணெயிலே நல்லா வேகட்டும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வேகட்டுங்க. நல்லா எண்ணெயிலே கலந்து விட்டுடலாம். இப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையை நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் எண்ணெயிலே நல்லா நம்ம வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் தக்காளியை ஒரு 4 தக்காளியை குட்டி பீஸாக கட் பண்ணி இது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேமியாங்கிறதுனால தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேங்க. தக்காளி எல்லாம் இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். தக்காளி நல்லா கொலைய வேகட்டும். இப்போ இது கூட 4-5 வரமிளகா நம்ம சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கேற்ப அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம போய் கலந்து விட்டுடலாம். தக்காளி மசாலாலாம் நல்லா கொலைய வேகட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டுட்டு சேமியா வந்து ஒரு பாக்கெட்னா சின்ன டம்ளர் ஒரு டம்ளரும், 2 பாக்கெட் நம்ம எடுக்கிறதுனால சின்ன டம்ளர் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இந்த மாதிரி 2 சேமியா வறுத்த சேமியா வாங்கி வச்சு சேர்த்துருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பிரித்து ரெடியாக வச்சுக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சு வச்சு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ கரெக்டாக இருக்குன்னு பார்த்துட்டு 2 சேமியாவும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாங்க. சேமியாவே பிடிக்காதுன்னு சொல்கிறேங்க கூட கண்டிப்பாக கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தாங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ சேமியா எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு தண்ணியில் நல்லா அந்த மாதிரி அமுக்கி விட்டுடலாம். அப்போ தான் நல்லா வேகும். சட்டுன்னு வெந்துடுங்க. தண்ணி நிறையா சேர்த்துடாதீங்க. இந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகட்டும். நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி விட்டிங்கன்னா சேமியா நல்லா வெந்து சூப்பராக கிடைக்குங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ஒரு தக்காளி சேமியா எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம் பார்த்தீங்களா. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இப்படி லைக் போட்டு விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.